Hello friends, welcome to our channel my cooking journey. இன்றைக்கி நம்ம சேனலில் பிகினர்ஸும் ஈஸியாக செய்யக்கூடிய கொழுக்கட்டை ரெசிபி தாங்க செஞ்சு காமிச்சிருக்கேன். இந்த கொழுக்கட்டை செய்கிறதுக்கு வந்து உங்களுக்கு கொழுக்கட்டை மோல்டு தேவையில்லைங்க, ஈஸியாக செய்யலாம். நீங்கள் வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. நீங்கள் ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கொழுக்கட்டை வந்து நீங்கள் பத்து மணி நேரம் ஆனாலுமே நல்லா பஞ்சு போல் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. இந்த சாஃப்ட்னஸ்க்கு காரணம் என்னன்றதும் இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறேன். இப்போ எப்படி செய்கிறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சுருக்கேங்க. அதில் கொஞ்சமாக நெய் சேர்த்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள் சேர்த்துருக்கேங்க. எள் சூடு நல்லா வறு வறுப்பட்ட உடனே ஒரு கப் அளவுக்கு தேங்காய் எடுத்திருக்கேங்க. துருவின தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காய் சேர்த்து கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கி வதக்கினதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் வந்து நெய் சேர்க்குறேங்க. இந்த இடத்துல நெய் சேர்த்து வந்து நம்ம தேங்காய் வதக்கிறதால நல்லா சுவையாக இருக்கும். நம்மளோட நம்மளோட பூரணம் ரொம்ப சுவையாக இருக்கும், கொழுக்கட்டையும் ருசியாக இருக்குங்க. அதனால தான் இப்போ அதுக்கு ஒரு கப் ஒரு கப் தேங்காய் துருவலுக்கு அரை கப் அளவுக்கு நான் வந்து வெல்லம் சேர்த்துருக்கேங்க. இது சுத்தமான வெல்லங்க, ஆர்கானிக் வெல்லம் தான் சேர்த்துருக்கேன். அதுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேங்க. அதுக்கடுத்து ஒரு கொஞ்சமாக ஏலக்காய் பவுடர் சேர்த்துருக்கேங்க. ஏலக்காய் பவுடரும் சேர்த்து நல்லா இது போல் நல்லா நம்ம பூரணத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு பூரணம் ரெடி ஆகிடுச்சுங்க. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு ஸ்டவ் பற்ற வச்சு ஒரு கிண்ணம் எடுத்துருக்கேங்க. அந்த கிண்ணத்தில் நம்ம அரிசி மாவு எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு ப த தகுந்த மாதிரி தண்ணி சேர்க்குறோங்க. நான் ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி எடுத்துருக்கேங்க. தண்ணி சூடாகட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும், கொதிக்கணும் தண்ணி. அதுக்கடுத்து தட்டில் வந்து நம்ம ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துட்டோம். அரிசி மாவு சேர்த்து அதுக்கடுத்து நம்ம தண்ணி நல்லா கொதிச்சிச்சிங்க. நல்லா கொத கொதன்னு கொதிக்கணும். கொதிக்கிற தண்ணியை வந்து இது போல் நம்ம வந்து அரிசி மாவில் சேர்க்கும்போது நமக்கு கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக இருக்குங்க. வெது வெதுன்னு இருக்கிற தண்ணியை விட கொதிக்கிற தண்ணியை வந்து இந்த அரிசி மாவில் சேர்க்கும்போது இப்போவே இது வந்து பாதி பாதி அளவுக்கு இந்த அரிசி மாவு வெந்துடும். வேகிறதால தான் நமக்கு அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும். அதுக்கடுத்து கொழுக்கட்டை வந்து ரொம்ப நேரம் வச்சாலுமே கொழுக்கட்டைகள் சிலதெல்லாம் வந்து கொஞ்ச நேரம் ஆன உடனே விரிசல் வந்துடும் கொழுக்கட்டை. அதுபோல் இது விரிசலும் வராது. நம்ம எப்படி செஞ்சோமோ அதே போல் அதே போல் தான் இருக்கும். இப்போ பாருங்கள், ஒரு கப் அரிசி மாவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு நான் வந்து தண்ணி சேர்த்துருந்தேன். தண்ணி கொதிக்க வச்சு சேர்த்துருந்தேன் இல்லையா, இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ வந்து இப்படியே நம்ம கலந்து கொடுத்துட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு தட்டு போட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து மூடி போட்டுடணுங்க. இந்த மூடி போடும்போது இன்னும் இருக்கிறதும் இந்த மாவு வந்து நல்லா வெந்து கிடைக்கும் நமக்கு. அதுக்கடுத்து நம்ம பூரணத்தை பார்க்கலாம் வாங்க. பூரணம் அதுக்குள்ளே நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இதை நம்ம வந்து தேவையான அளவு உருண்டைகளாக உருட்டிக்கலாங்க. இது போல் பாருங்கள், உருட்டி வச்சேன். நான் எடுத்த வந் எடுத்த பூரண தேங்காவுக்கு எனக்கு வந்து ஆறு ஆறு உருண்டைகள் கிடச்சிருக்கு. அதுக்கடுத்து நம்மளோட மாவு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்மளோட மாவு நல்லா வந்து அந்த சூட்லேயே இன்னும் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். நல்லா பஞ்சு போல் இருக்குது பாருங்கள் மாவு. இப்போது நம்ம கையில் எடுக்கும்போதே தெரியும் உங்களுக்கு, லைட்டாக சூடாக இருக்குங்க. இந்த சூட்லேயே வந்து நம்ம கை பொறுக்கிற அளவுக்கு கொஞ்சமாக கொஞ்ச நேரம் இது போல் நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கணுங்க. கொழுக்கட்டைக்கு வந்து மாவு வந்து நல்லா சாஃப்டாக நல்லா அழுத்தி பிசையணுங்க. விரிசலே இல்லாமல் நீங்கள் பிசைஞ்சு செய்யும்போது உங்களுக்கு கொழுக்கட்டை வந்து ரொம்ப நல்லா வருங்க. இப்போ பாருங்கள், இந்த மாவில் பாருங்கள், எங்கேயுமே விரிசல் இல்லை, நல்லா வந்து நான் பிசைஞ்சிருக்கேன் பாருங்கள். இது போல் நம்ம கை தொடும்போது உள்ளே போகணும், நம்ம விரல் உள்ளே போகணும். இந்த இதுதான் பக்குவம், இதுதான் பர்ஃபெக்டான பக்குவம் நமக்கு. இப்போ நம்ம மாவு வந்து நமக்கு தேவையான அளவு உருண்டைகளாக உருட்டிக்கலாங்க. நான் வந்து இருந்த மாவு எல்லாமே நான் உருண்டைகளாக உருட்டிட்டேங்க. நான் ஆறு உருண்டைகளாக உருட்டி வச்சுருக்கேன். நமக்கு பூரணம் ஆறு வந்திருக்கு இல்லையா, அதனால் ஆறு உருண்டையாக உருட்டி வச்சுட்டேன். இப்போ நம்ம வீட்டில் வாழை இலை இருந்ததுங்க, அதனால் நான் வாழை இலை எடுத்துருக்கேன். வாழை இலை இல்லைன்னா நீங்கள் வந்து எண்ணெய் கவர் எடுத்துக்கலாம், இல்லை ஒரு பிளாஸ்டிக் கவர் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். எடுத்து நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயும் இது போல் டம்ளர் இருக்குங்க. இது கீழே ஃப்ளாட்டாக இருக்கிற இது போல் டம்ளர் எடுத்துக்கோங்க. டம்ளர் எடுத்து நம்ம வந்து ஒரு உருண்டையை வச்சு உருண்டையில் உருண்டை மேலே வந்து இந்த டம்ளரை வச்சு இது போல் நல்லா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணி நடுவில் வந்து ஒரு குழி கிடைக்குங்க. அந்த குழியில் வந்து நம்ம வந்து பூரணத்தை வைக்க போகிறோம். பூரணத்தை வச்சு நடு நடுவில் வந்து பூரணத்தை வச்சு சுற்றி இருக்கிற மாவை வந்து இது போல் நான் வீடியோவில் வந்து செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இது போல் நீங்கள் கொண்டு வரணும். நடுவில் இருக்கிற நடுவில் இருக்கிற மாவு அப்படியே இருக்கணுங்க. சுற்றிலும் இருக்கிற மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக இது போல் நான் வந்து இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரியே நீங்கள் வந்து செய்யுங்க. நமக்கு பர்ஃபெக்டான கொழுக்கட்டை கிடச்சிருங்க. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தாலும் பரவாயில்ல, ரொம்ப ஈஸியாக செய்யலாங்க. ரொம்ப ஈஸி தான் இது. நமக்கு எந்த மோல்டும் தேவையில்லை, அச்சும் தேவையில்லைங்க. ஈஸியாக செஞ்சிடலாம். முடிச்சிட்டோம். அதுக்கடுத்து பாரு, ரெண்டாவதும் நான் வந்து உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். ப்ரெஸ் பண்ணி உள்ளே நம்ம பூ பூரணத்தை வச்சு அதுக்கடுத்து சுற்றியும் இருக்கிற மாவு வந்து ஷேப் கொண்டு வரணும். அவ்வளோதாங்க. இது போல் செஞ்சிங்கன்னா பர்ஃபெக்டான உங்களுக்கு வந்து கொழுக்கட்டை கிடச்சிருங்க. நீங்களும் இந்த முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் வந்து நம்ம வீட்டில் எல்லார் வீட்லேயுமே வந்து இது போல் ஸ்பூன் இருக்குங்க. நம்ம மேகி சாப்பிட்ற இந்த ஃபோர்க் ஸ்பூன் இருக்கும். அதில் வந்து இது போல் டிசைன் கொடுக்கலாம். சுற்றியும் வந்து ரொம்ப அழுத்தமாக இல்லாமல் லைட்டாக ஒரு கோடு போட்டு விட்டுருங்க. சுற்றியும் கோடு போட்டிங்கன்னா நல்லா டிசைன் கிடச்சிரும். அதுக்கடுத்து நம்ம ஒரு ஒரு உருண்டை எடுத்து இது போல் கையிலேயே ப்ரெஸ் பண்ணி செய்யலாங்க. ஈஸியாக இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி இந்த விரல்களால் ப்ரெஸ் பண்ணி நடுவில் வந்து ஒரு குழி வருங்க. அந்த குழியில் வந்து நம்ம பூரணத்தை வச்சு கொஞ்சம் அழுத்தி சுற்றியும் இருக் சுற்றியும் இருக்கிற மாவை வந் மாவை நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு வந்து ஷேப் கொடுக்க வேண்டியது தாங்க. பாருங்கள், இந்த விரல்களால் நீட்டாக ஷேப் கொடுக்க வேண்டியது தான். ப்ரெஸ் பண்ணும்போதே உங்களுக்கு நீட்டாக ஷேப் கிடச்சிருங்க. ரொம்ப ஈஸியாக செய்யலாம். பிகினர்ஸாக இருந்தாலும் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் முதல்ல வந்து உங்களுக்கு வந்து டம்ளரால் செஞ்சேன் இல்லையா, அதுவும் ஈஸியாக இருக்கும். அது போல் இது இந்த முறை கூட உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எது உங்களுக்கு சுலபமாக இருக்கோ அது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்து இந்த விநாயகர் சதுர்த்திக்கு நீங்களும் இது போல் ஈஸியாக செய்யுங்க. மோல்டும் இல்லாமல் அச்சும் இல்லாமல் பர்ஃபெக்டான கொழுக்கட்டையை செஞ்சுட்டோங்க. நீங்களும் இது போல் செஞ்சு பாருங்கள். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு செஞ்சு பாருங்கள். இப்போ நம்ம இருந்த மாவு எல்லாம் கொழுக்கட்டையாக செஞ்சுட்டோங்க. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சு இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க. இட்லி பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து இட்லி பா இட்லி தட்டு வச்சுருக்கேங்க. தட்டில் வந் தட்டு வச்சு அது மேலே ஒரு பிளேட்டில் வந்து வாழை இலை வச்சு வாழை இலையில் நம்ம செஞ்ச கொழுக்கட்டைகளை வச்சு வேக வைக்கிறோங்க. ஒரு பத்து நிமிஷம் வெந்தால் போதுங்க. பத்து நிமிஷம் கழித்து பார்க்குறோம், நம்மளோட கொழுக்கட்டை
பர்ஃபெக்டாக வெந்திருக்குங்க. ஏற்கனவே நம்ம மாவு வந்து சுடு தண்ணி போட்டு பிசையும் போதே பாதி வெந்துருங்க. இப்போ சீக்கிரமாகவே வெந்துடும். இப்போ நம்ம கட் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள். கட் பண்ணி பார்க்கும்போது பஞ்சு போல் இருக்குங்க. கையில் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு இது வந்து சாஃப்டாக இருக்குன்னு. பத்து மணி நேரம் ஆனாலுமே உங்களுக்கு இந்த கொழுக்கட்டை இப்படி தான் இருக்குங்க. விரிசலும் விடாது. இது போல் கொழுக்கட்டை நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you for the watch.